சார் வணக்கம். ஞானசேகர் kilinjal sunnambu manufacturer, Chennai Madhavaram. Sir, இன்று திங்கட்கிழமை. இதை வந்து kilinjal sunnambu வந்து பியூர் ஒரிஜினல் kilinjal sunnambu வந்து தாளிக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய kilinjal sunnambu சூளை. இன்று திங்கட்கிழமை ஆறாம் தேதி மே ஆறு. இந்த சுண்ணாம்பு எங்கே எதுக்கு பயன்படுதுன்னா, செங்கல் ஜல்லி சுண்ணாம்பு கலந்து வெதரிங் கோர்ஸு போட சுருக்கி, அதான் வெதரி வெதரிங் கோர்ஸு போட இது பயன்படுகிறது. இது எங்கே சைட்டுனா ஜேஜே நகர். ஜேஜே நகருக்கு வந்து இந்த kilinjal sunnambu building weathering கோர்ஸுக்கு வந்து நாங்கள் இப்போ வந்து பியூராக சூடாக தாளித்து அனுப்புகிறோம். ரூப் வெதரிங் கோர்ஸ் kilinjal sunnambu manufacture, Chennai Madhavaram. Pure original sir. இது பியூர் ஒரிஜினல். ஒரு பேக் வந்து பதினஞ்சு கிலோ இருக்கும். இதுதான் kilinjal sunnambu original. Original kilinjal sunnambu கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் ஒரு சுண்ணாம்பு கால்வாய். இது தாளித்து ரெடி பண்ணி சிமெண்ட் பேக்கில் பிடித்து பில்டிங் சைட்டிற்கு அனுப்புகிறோம். Okay, thank you.